ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு புளி தண்ணியோடவே பிசைஞ்சிக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. உங்களால் கையில் பிசைய முடியலன்னா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்து கூட இதில் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியும் தக்காளி சேர்த்து கரைச்சாச்சு. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு, தோல் எதுவும் எடுக்காமல் இது அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கால் ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்கிற ரசம் அளவு வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. மேலே வந்து கொஞ்சம் நுர கட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே நுர கட்டி வருது பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.